பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரமேஷ் அண்ணா ஆட்டு தான் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி நிறையா ஆட்டுக்குட்டி கொண்டாந்துருக்கிறாரு. ஒவ்வொன்றும் எல்லா ரகமே இருக்குது பார்த்தீங்கன்னா. அண்ணா வணக்கங்க. அண்ணா அன்றைக்கி வியாபாரம் எப்படி இருக்குங்க?
வியாபாரம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் போயிட்டு இருக்குதுங்க.
சுறுசுறுப்பாக தான் போயிட்டுருக்குங்களா?
போயிட்டு இருக்குது.
சரிங்க.
நிலவரம் தெரியல என்ன எப்படின்னு.
சரி சரிங்க.
ஆமாங்க,
என்னென்ன ரகம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
சரிங்கண்ணா.
ஆ சேலம் கருப்புங்க கிடாயிண்ணா.
சேலங்கருப்பு கிடா குட்டிங்கண்ணா. அண்ணா என்ன ரேட்டு வருதுங்க?
நான் மூணு ரூபா சொல்லுங்க.
மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா. அண்ணா மேய்ச்சல் எடுக்குங்களா? அது பாலும் குடிச்சுக்குங்க.
ஆ மேட்ச் எடுத்துக்கு பாலம் குடிச்சுக்கணும். ரெண்டு வேலையும் ரெண்டு வேலையும் செய்யும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஃபைனலாக என்ன ரேட் கொடுக்கலாங்க?
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க. சரிண்ணா, ஓகேங்க ஓகேங்க.
அது கன்னியாடுங்க.
கன்னி ஆடுங்க.
ஆமாங்க, கன்னி அருமையாக இருக்கு குட்டி.
சரிங்கண்ணா. அருமையாக இருக்குங்க.
இளங்குட்டி தானுங்க. போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் இருக்கு.
இளங்குட்டிங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க.
ஆமாங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்க.
ஆயிரத்தி ஐநூறு சொல்ல ஃபைனலாங்கண்ணா. அண்ணா பார்த்தீங்கன்னா இல்லை வியாபாரத்துக்கு போயிட்டாருங்க. பாருங்க கஸ்டமர் வந்துருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆட்டுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா இங்கே குன்னத்தூர் சந்தையில் வந்திருக்குங்க. பாருங்க எல்லா ரகமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குட்டிகள் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நேரத்துலேயே வீடியோ எடுக்க வந்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா அண்ணன் சுறுசுறுப்பாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போது குட்டி எப்படி பார்த்து வாங்குறாங்கன்னு பாருங்கள். அண்ணா இது என்ன ரகம் ஆடுங்க?
அண்ணா நாட்டாட்டிலும் பெருவெட்டுங்கண்ணா.
பெருவெட்டுங்க.
ஆமாங்க, கெடா குட்டிங்கண்ணா.
சரிங்க.
மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
கெடா குட்டிங்க. மூணு ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்க, ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க. சரிங்கண்ணா, ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்கு, நீட்டு போக்கா இருக்கு.
குட்டி நீட்டு போக்கா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா துவரம் செம்பிளிங்கண்ணா.
துவரஞ்சம்பிளிங்க. சரிங்கண்ணா. என்னங்கண்ணா?
செம்பிளி.
செம்பிளிங்க. சரிங்கண்ணா.
ஆ ரெண்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. அண்ணா மூட்டு குட்டிங்களா கெடா குட்டிங்க? மூட்டு குட்டிங்க. சரிங்கண்ணா சரிங்க.
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க. ஓகேங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
பால் அருமையாக குடிக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
இது கிடாயிண்ணா, கொடியாட்டு குட்டி கிடாயிண்ணா.
கொடியாட்டு குட்டி கடாய்ங்க. சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா. இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
ஓகேங்க ஓகே.
இது தலைச்சேரிங்கண்ணா.
தலைச்சேரிங்க. சரிங்கண்ணா. கெடா குட்டிங்களாண்ணா?
கிடா குட்டி ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்க.
சரிங்கண்ணா. ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்க. சரிங்க.
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம். குட்டி அருமையாக இருக்குது.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
பால் அருமையாக குடிக்கும்.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்க.
நல்லா அருமையாக குடிச்சுக்கும்.
அருமையாக குடிச்சுக்குங்க. பாதுங்க பால் குடிக்கிற செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்படி
பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு போட்ட குட்டி
சேலம் கருப்புங்க. கடை குட்டிங்களாண்ணா? மூட்டு குட்டிங்க. சரிங்க.
ரெண்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ரூபா சொல்லுங்க.
ஆமாம், ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா ஓகேங்க.
இது நாட்டாடு தாங்கண்ணா.
நாட்டாட்டுக்குட்டிங்க. சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
நாட்டாடுலேயே குட்டி அருமையான குட்டிங்க. நல்லா அருமையாக குடிச்சுக்கோங்க. பொட்டை குட்டி தான்.
சரிங்க.
ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
மூட்டைக்குட்டி.
ஒரு இரநூறுவா கம்மியாக
சரிங்க. இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க. ஓகேங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா செவலை கண்ணிங்க, செவலையிலேயே கண்ணிங்க.
அண்ணா செவலக்கண்ணிங்களா?
ஆமாங்க, செவலையிலே கண்ணி.
சரிங்க. சரி சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க. ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கும்.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க. சரி சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்கும். பொட்டை குட்டி தான்.
சரிங்க சரிங்க.
இது சேலங்கருப்பு தானுங்க.
சேலங்கருப்புங்க.
ஆமாங்க, கெடா குட்டிங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்க.
ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்க. சரிங்க.
ஒரு ரெண்டு முந்நூறுனா
ரெண்டு முந்நூறுனா கொடுத்துர்லாங்க. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா செம்பிளையில் அடிக்கிறீங்க.
அண்ணா அடிக்கரிஞ்சி செம்பிளியில் அடிக்கரிஞ்சி. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா? கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க. சரிங்க.
ரெண்டு ரூபா சொல்லுது.
ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
ஒரு இது சேலங்கருப்பு தானுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சேலங்கருப்பு கிடாய்ங்க.
கெடாய்ங்க.
ரெண்டு முந்நூறு சொல்லுது.
சரிங்கண்ணா.
ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாங்க. சரிங்க.
கருப்புலேயே கிடாய்.
கெடாய்ங்க. ஓகேங்க ஓகேங்க.
இது கிடாய் தானுங்கண்ணா.
கெடாய் தாங்க. சரிங்க சரிங்கண்ணா.
கொடியாடு
கொடியாட்டிலே பெருவெட்டுங்க.
பெருவெட்டு. ஆமாங்க, இது நாலு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க. நாலு ரூபா சொல்லு. ஆனால் மேவெடுக்குங்க. இது வந்து இது மேவெடுக்குங்க.
ஆ, மேவடுக்கும் பாலம் குடிக்கும், ரெண்டு வேலையும் செய்யும்.
ரெண்டு வேலையும் செய்யுங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
நல்லா நீட்டு போக்கு அருமையாக இருக்கு குட்டிங்க.
சரிங்கண்ணா.
நிற்கவே மாட்டேங்க,
நல்லா துள்ளுது பாருங்க.
தூக்கவே முடிய மாட்டேங்க. நல்லா குதிரை மாதிரி இருக்குங்க.
அதான் தாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரிங்க.
ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
இரநூறுவா முந்நூறுரூவா கம் மூணாயிரத்து.
லாஸ்ட் ஃபைனலாக ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கூட.
சரிங்கண்ணா. ஓகேங்க ஓகேங்க. அருமையான குட்டிங்க. இந்த மாதிரி மேவு மெடுக்கு பாலும் குடிக்குன்னு சொல்லிக்கிறார் அண்ணன். அண்ணா எந்தெந்த சந்தை போகிறீங்க?
நான் திங்கக்கிழமை மணிக்கு ஆதி குணத்தில் இங்கே வந்துருவோங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க.
வியாழக்கிழமை மணிக்கு புளியம் பெட்டிங்க. வெள்ளிக்கிழமை மணிக்கு பூலவு பெட்டிங்க. கோயம்புத்தூர் கட்சி இருக்க பூலவு பெட்டிங்க. சனிக்கிழமை மணிக்கு அன்னூருங்க. வியாழ ஞாய் ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க, நம்பியூர் மூணாம்பள்ளிங்க.
மூணாம் பள்ளிங்க. சரிங்க சரிங்க.
மறுபடியும் திங்கக்கிழமை இங்கேயே வந்துடுவாங்க.
ஓகேங்கண்ணா. கான்டாக்ட் நம்பர் அப்படி சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டுங்க.
சரிங்க சரிங்கண்ணா. ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.